இன்னைக்கு நம்ம வந்து சரியா பிஎஸ்என்எல் சரியா ஒர்க் ஆகல, சேனல் மத்தவங்க மாதிரி பிரைவேட் இது மாதிரி தொலைபேசி மாதிரி போன் மாதிரி ஒர்க் ஆகலன்னா எல்லாருக்கிட்டே பைக்கை கொடுத்துட்டு காரை கொடுத்துட்டு எல்லாம் எண்பது கிலோமீட்டர் ஸ்பீடு ஓட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு பிஎஸ்என்எல் கார்டு வந்து சைக்கிளை கொடுத்துட்டு நீ எண்பது கிலோமீட்டர் ஸ்பீடு ஓட்டணும் ஓட்ட முடியுமா? அதான் நிலைமை இன்னைக்கு. இது எனக்கு சர்வ சாதாரணமா நான் கவுன்சிலரா இருக்கும்போது ஒரு அம்மா பணி துப்புரவு பணி செய்யற ஒரு அம்மா தாய் வந்து எனக்கு புரிய வச்சாங்க. வேற யாரும் புக்கு கிக்கு தத்துவம்லாம் எந்த தத்துவமும் எனக்கு புரிய வைக்கல, எந்த தத்துவமுமே எனக்கு புரிய வைக்கல. அந்த அம்மா என்ன புரிய வச்சாங்க. என்னடா எல்லாம் பத்தியா சரியா வேலை செய்ய மாட்டாங்க, எங்க பார்த்தாலும் குப்பை இருக்குது, அங்க பார்த்தா இருக்குது, சரியா வேலை செய்ய மாட்டாங்க இந்த கவர் கார்பரேஷன்ல இருக்கிறவங்க அப்படின்னா. இதை எனக்கு அப்படியே ப்ரோக்ராம் ஆயிடுச்சு. நான் போயிட்டு அவங்களுக்கு நிறைய உதவியெல்லாம் பண்றதால உரிமையா நம்ம சரியா வேலை பண்ண மாட்டேன், எங்க பார்த்தாலும் போன் வருதுமா, நான் நைனா என்ன நைனா பேசுற அப்படின்னு. என்னம்மா வேலை செய்யுதுன்னா வேலை செய்ய மாட்டேன்னா என்ன நைனா பேசுற, என்ன நைனா முப்பதாயிரம் பேர் மாநகராட்சியில மக்கள் தொகை இருக்கும்போது சென்னையில இருபத்தி ஓராயிரம் பேர் வேலை செஞ்சாங்க. இன்னைக்கு அறுபத்தஞ்சு லட்சம் மக்கள் தொகை இருக்கிறாங்க நைனா, ஏழாயிரத்தி ஐநூறு பேர் தான் நைனா வேலை செய்யறோம். நாங்க ஏழாயிரத்தி ஐநூறு பேர் தான் வேலை செய்யறோம். எத்தனை தெருவை பெருக்க முடியும்? அந்த வண்டி எப்படி இழுத்துன்னு போக முடியும்? ஒரு பேரிங்க போயிட்டா கூட, ஒரு ஸ்போர்ட்ஸ் கம்பி போயிட்டா கூட அந்த வண்டி சக்கரம் ஓட்டியாவனா கூட எந்த மெட்டீரியல் இல்லை நைனா, நாங்களே அதை சரி பண்ணிக்கிறோம். அந்த இழுத்துன்னு போறோமே பாக்குறீங்க நைனா. இதை வந்து எங்க மேல பழி சொல்லிட்டு அரசாங்கம் இது தனியார் மயமாக்குறதுக்காக அப்படி பண்றாங்க நைனான்ட்டாங்க. இதை சொல்லி ரெண்டு மாசத்துல நான் மாநகராட்சியில போறேன். மேயர் சொல்றார், அரசு ஊழியர் சரியா வேலை செய்ய மாட்டாரு, அதனால சிங்கார சென்னை ஆக்கணும், மலேசியால ஓனெக்ஸ்னு ஒரு நிறுவனத்துக்கிட்ட ஒப்படைக்க போற, இது சிங்கப்பூர் மலேசியா ஆகணும். எல்லா கவுன்சிலர் கை தட்டாங்க. நான் ஒண்டி தட்டல, ஏன்னா இந்த அம்மா ஆல்ரெடி என்னை எஜுகேட் பண்ணிட்டாங்க. அப்ப தனியார் மயமாக்குறதுக்காக தான் இந்த வார்த்தையை மக்களை அந்த சும்மா வந்து ஒரு பணி செய்யற துப்புரவு பணி செய்யற பெண்கள் ஆண்கள் இவங்க மேல இந்த பழியை போட்டாங்க போல. தனியார் மயமா ஆயிடுச்சு. ஓனெக்ஸ்னு ஒரு நிறுவனம் மலேசியனர். சரி, மலேசியால இருந்து ஆட்கள் இட்டுன்னு வந்து மேன் பவர் இட்டுன்னு வந்து வேலை செய்வாங்க போலன்னு பார்த்தா இங்க இருக்கிற ஆளுங்களே இட்டுன்னு வந்து வச்சு இந்த மோர் மார்க்கெட்ல ஒரு ரிஃப்ளெக்ட் ஜாக்கெட் எடுத்துன்னு வந்து கொடுத்துட்டு இவங்களே வேலை வாங்குறாங்க. அப்ப அரசாங்கத்துடைய பாலிசி எப்படி இருக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, பாலிடிக்ஸ் வேணா வேற மாதிரி இருக்கும். மத்த கட்சி ஒரு கட்சி பேசு, ஒரு கட்சி இன்னொரு கட்சி பேசு, இன்னொரு கட்சி இன்னொரு கட்சி பேசு. ஆனா பாலிசின்னு பாத்தீங்கன்னா எல்லாமே ஒரே மாதிரி இருக்குது. பாலிடிக்ஸ் டிஃப்ரெண்டா இருக்கும், பாலிசி ஒன்னா இருக்குது. அப்ப கேட்டேன் நான், சரி, தனியார் மயமா இது யாருன்னு பார்த்தா இன்னார் அம்மாவுக்கு இன்னார் வீட்டு வீட்டுக்காரர் அவர் பங்குனாங்க. ரெண்டாவது ஆட்சி வந்தது. இது யாருதுன்னா இது சின்ன அம்மாவுக்கு பார்ட்னர்னாங்க. இது நீல் மெட்டல் அமெரிக்கால இருந்து வந்துடுச்சுன்னா. அப்போ பாலிசி பார்த்தீங்கன்னா எல்லாம் ஒன்னாகுது. அப்ப பாலிசி அரசாங்கத்துடைய பாலிசினா நீங்க அரசாங்க வேலை உங்களுக்கு கொடுத்துட்டாங்க. அரசாங்க வேலை இன்னைக்கு அப்பாயின்மெண்ட் பண்ணிடுச்சு. பண்ணிட்ட அரசாங்கத்துக்கு அந்த கட்சிக்கு மாசம்னா நீ சந்தா கொடுப்பியா? ஒரு பங்கு கொடுப்பியா? இல்ல வருஷத்துக்கு ஒரு பங்கு கொடுப்பியா? கொடுக்க போறதில்ல. தனியார் மயம் ஆயிடுச்சுன்னா ஷேர் ஹோல்டர் ஆயிடுறாங்க, பங்குதாரர் ஆயிடுறாங்க. அவங்களுக்கும் கிடைக்குது, கட்சிங்க கிடைக்குது. இதுதான் அவங்களுடைய பாலிசியா இருக்குது. பிரைவேட்டேஷன்ன்றது சுயநலத்துக்காக உருவாக்கப்பட்டது இன்னைக்கு எல்லாமே. அது ஆளுங்கட்சி மத்தியில இருக்கட்டும், மாநில இருக்கட்டும், எல்லாமே.
ஜெய் பீம், ஜெய் பீம், ஜெய் பீம்.